அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வீ.யோகாஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு. என் பள்ளியின் பெயர் சின்ன ஏரகலி நகராட்சி தொடக்கப் பள்ளி, மயிலாடுதுறையில் படிக்கின்றேன். தமிழே தாயே, செம்மொழி என முகுடம் சூட்டி முச்சங்கம் வளர்த்த மொழியாய், உலக மொழிகளின் தாயாய் சிறந்தே பிறந்த உனக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நவராத்திரியை ஒட்டி நவத்தமிழ் நவராத்திரி என்ற தலைப்பில் ஒன்பது வகை தமிழ் பொருண்மைகள் உணர்வுகளையும் கலை நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தி வரும் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சிற்றிலக்கியங்கள் என்ற பொருண்மையில் திருக்குற்றால குறவஞ்சியை பற்றி பேசப்போகிறேன். நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்தில் சிற்றிலக்கியங்கள் மிகுதியும் தோன்றின. பிரபந்தம் என்ற வடமொழி சொல்லை தமிழில் சிற்றிலக்கியங்கள் என்றனர். பிரபந்தம் என்ற சொல்லிற்கு நன்றாக கட்டுதல் என்று பொருள். அடியாருக்கு நல்லாரும் அரும்பத உரையாருக்கு பிரபந்தம் என்ற சொல்லை கையாள்கின்றனர். பதினோராயிரம் திருமுறை பிரபந்த மாலை என்றே முதலில் வழங்கப்பட்டது. முதன் முதல் பன்னிரு பாட்டிலேயே சிற்றிலக்கியங்கள் இலக்கண மிகுந்து பெருங்காப்பியங்களாக அவற்றின் உட்பிரிவுகளிலேயும் இடம்பெறும் தூது, உலா, போர், பரணி, தூது, குறவஞ்சி, பள்ளு என உருவம் பெற்றுள்ளன. பிரபந்தம் தீவிகை என்ற நூல் பிள்ளைத்தமிழ் தொடங்கிய பூரணம் இறுதியாக தொண்ணூற்று பிரபந்தங்களில் தொண்ணூற்றி ஆறு வகைகளை எவை எவை என வீரமாமுனிவர் தாம் எழுதிய சதுரராகிதியில் குறிப்பிடுகின்றார். சிற்றிலக்கியங்கள் பெரும்பாலும் மிகுதியான கற்பனையை கொண்டே அமைந்தவை. தங்கள் புலமையை புலவர்கள் பரத்துப்பட்ட நிலையில் வெளிப்படுத்தவில்லை. எம்மென்றால் நூறு பாடும் ஆற்றல் பெற்ற காளமேகம் போன்ற புலவர்கள் கூட தங்கள் கவிதை சக்தியை தனிப்பாடல்களாக பாடி வீணாக்கின்றனர். சிற்றிலக்கியங்கள் ஓரளவு தமிழகத்தின் வரலாற்றை அறிய பயன்படுகின்றன.
பள்ளு போன்ற இலக்கியங்கள் அக்கால சமூக நிலையினை நன்கு எடுத்துள்ளது. சிற்றிலக்கியங்களில் பாடும் பொருளை சிற்றியமும் பொன் வளமும் அடங்கியுள்ளன. பொதுவாக இறைவன், அரசன், வள்ளல், ஆசான் ஆகியோர் சிறப்பினை எடுத்துரைத்தலிலே சிற்றிலக்கியங்கள் பழமை எனலாம். தமிழில் சிறப்பாக இடம்பெறும் சிற்றிலக்கியங்கள் பரணி, உலா, பிள்ளைத்தமிழ், தூது, கலம்பகம், பள்ளு, குறவஞ்சி, கோவை அந்த நூல் முதலியவை. இவற்றில் குறவஞ்சியை பற்றி பார்ப்போம். குறவஞ்சி நாட்டியம், குறவஞ்சி நாடகம் என்று அழைப்பர். இந்த இலக்கண வகையில் குறத்திக்கு முதன்மை கருதி குறவஞ்சி என்றனர். சங்க காலத்திலே குறி சொல்லும் மகளிர் இருந்தனர். குறுந்தொகையில் ஔவையார் அவர்களை அகவை மகள் என்று அழைக்கின்றனர். குறவஞ்சி தனி இலக்கியமாக வளர்ந்து கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டு எனலாம். பன்னிரு பாட்டில் நமக்கு கிடைக்கும் முதற் குறவஞ்சி கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் தோன்றிய திருக்குறளாற்றுப்ப கவிராயரின் திருக்குறளாற்றும் குறவஞ்சியோர்க்கும்
திருக்குற்றால குறவஞ்சி.
என்று நாற்பதுக்கும் மேற்பட்ட குறவஞ்சி நூல்கள் உள்ளன. உலாவரும் தலைவன் மீது காதல் கொள்ளும் தலைவி காதல் துன்பத்தால் தவிக்க தலைவனிடம் தோழியை தூது அனுப்புவாள். இவ்வேளையில் மலைவளம் பாடும் குறத்தி குறிப்பார்த்து நன்மை பயக்குமென நல்வார்த்தை கூற தலைவி தரும் ஆடை அணிகலன்களை அணிந்து குறத்தி மகிழ்வுடன் செல்லும்போது எதிர்ப்படும் குறவன் புத்தாண்டை கண்டு குறத்தி மீது ஐயம் கொண்டு கடுமொழி கூற இருவரும் ஊடல் கொண்டு இறுதியில் மனம் திருந்தி இறைவனை வாழ்த்துவனர். குறவஞ்சி நூல்கள் சிறப்பு மிக்கவை. கவிராயரின் திருக்குறளாற்று குறவஞ்சி ஆகும். இதுவே மோனையாலும் சந்த அழகாலும் கற்பனை திற்காலும் படி போரை கவர்ந்தது. மலைவளம் கூறும் இப்பாடல் மனத்தை தரும் தன்மை உடையது. திருக்குற்றால குறவஞ்சி. குற்றால மலையின் வடத்தை பற்றி ஓர் பாடல் பார்ப்போம். வானங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தி கனிகளுக்கு வான்விகள் கொஞ்சும், காணவர்கள் விழியெறிந்தி வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து வந்து கைசித்து விளைப்பர், தேநீரு வித்து திரையெழுப்பி வானின் வழி ஒழுகும், செங்கெத்திரோன் பரிகாலும் தேர்காலும் வழுகும், கூணல் இளம்பிறை முடித்த வீணி அலங்கார குற்றால திருவிட மலை எங்கள் மலையே. பாடற் பொருள்: வளைந்த இளம்பிரியை தன் சடையில் அணிந்த சிவபெருமான் விற்றியற்கு மலை குற்றால மலை. இதுதான் எங்கள் மலை. இந்த மலையில் ஆண் குரங்குகள் பெண் குரங்குகளுக்கு பழங்களை பறித்து கொண்டு வந்து தரும். உண்ணும் போது பெண் குரங்குகள் பழங்களை தவறவிட்டு விடும். அவை சிந்தும் பழங்களை கேட்டு தேவர்கள் கெஞ்சி நிற்பார்கள். உயர்ந்த எங்கள் மலையில் உள்ள காணவர்கள் வானத்தில் இருக்கும் தேவர்களை கண் சிமிட்டி அழைப்பார்கள். சித்தர்கள் இறப்பை நீக்கும் மூலிகைகளை எங்கள் மலையில் வளர்த்து வருவார்கள். அருவியின் அலை உயர்ந்து எழுப்பி வானத்தையே தோடும். அந்த அலை நீரில் கதிரவனின் தேரில் பூட்டி குதிரைகளின் கால்களும் தேரின் சக்கரங்களும் விழுகிலும். ஓட காண்பது பூமினால் வெள்ளம், ஓட காண்பது யோகியர் உள்ளம், வாட காண்பது மின்னார் மருங்கு, வரத காண்பது சூழ் ஓலை சங்கு, புலம்ப காண்பது கிண்ணி கொத்து, தேட காண்பது நல்லறம் கீர்த்தி, திருக்குற்றால தேனாரிய நாடே. திருக்குட ராசப்ப கவிராயர். இப்பாடலின் பொருள்: குற்றால நாதரியாக சிவபெருமான் வாழும் நாடு எங்கள் நாடு. எங்கள் நாட்டின் மக்கள் அஞ்சி ஓடி போவதில்லை, வெள்ளம் தான் ஓடும். மக்கள் இங்கு ஒடுங்கி நோய் வறுமையில் வாடுவதும் இல்லை. பெண்களின் மெல்லியிடம் மட்டுமே வாழும். மக்கள் இங்கு வருத்தப்படுவதில்லை.
முத்துக்களை ஈனும் சங்குகள் மட்டும் வருந்துகின்றன, மட்டும் மண்ணில் போடுகின்றன. மக்கள் இங்கே துன்பத்தில் புலம்புவதில்லை. குழந்தைகள் காலில் அணியும் கிண்ணிகளிலே புலம்பல் ஒலி எழுப்புகின்றன. மக்கள் இங்கே செல்வங்களை தேடி அலைவதில்லை. அறம், பெருமை இரண்டை மட்டுமே மக்கள் இங்கு தேடுவார்கள். இவ்வாறு குறத்தி தன் மலை வளம் நாட்டு வளமும் குறித்து கூறுகிறாள். எனக்கு திருக்குற்றால குறவஞ்சியை பற்றி பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு நன்றி. நன்றி ஐயா.